குஜராத் மாநிலத்தில் மின்சார பேருந்து சேவையை பிரதமர் narendramodi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். குஜராத் மாநிலத்திற்கு 2 நாள் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் இன்று மாலை கவாடியா பகுதியில் உள்ள எக்தா நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மின்சார பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து நடைபெறவுள்ள மற்றொரு நிகழ்ச்சியில் 1140 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் பிரதமர் narendramodi முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். நீதி, சமத்துவம் ஆகியவற்றின் மீது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு ஊக்கமளிப்பதாக பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் சமூக மற்றும் அரசியல் வாழ்வின் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் ஆளுமையான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஏழைகள் மற்றும் விவசாயிகளின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர் தேவர் என்று புகழாரம் சூட்டியுள்ள பிரதமர், கண்ணியம், ஒற்றுமை மற்றும் சுயமரியாதையின் பக்கம் உறுதியாக தேவர் நின்றதையும் நினைவு கூர்ந்துள்ளார். சமூக சேவை செய்வதற்கு கொண்டிருந்த அசைக்க முடியாத உறுதியுடன் ஆழ்ந்த ஆன்மீகத்தையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இணைத்துக் கொண்டதையும் பிரதமர் சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் விரிவாக்கத்தின் போது இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என சைப்ரஸ் அரசு தொடர்ந்து ஆதரவளித்து வருவது பாராட்டுதலுக்கு உரியது என மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள சைப்ரஸ் வெளியுறவு அமைச்சர் கான்ஸ்டன்டினோஸ் கோம்பாஸ் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது அந்நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றுக்கு இந்தியா நிபந்தனையற்ற ஆதரவளித்து வருவதாக அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். மேலும் பெகல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்ததோடு தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவளித்த சைப்ரஸ் அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அமைச்சர் குறிப்பிட்டார். ஆப்கானிஸ்தான் எல்லையில் பதற்றத்தை ஏற்படுத்தும் பாகிஸ்தானுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து பேசிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால், ஆப்கானிஸ்தானின் சுயாட்சிக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் சுதந்திரத்திற்கும் இந்தியாவின் முழு ஆதரவு தொடரும் என கூறினார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தூண்டி வருவதாகவும் அவர் விமர்சித்தார். நகராட்சி நிர்வாக பணி நியமனங்களில் திமுக அரசு செய்துள்ள ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அப்பாவி இளைஞர்களை ஏமாற்றி பல கோடி ரூபாய் சுருட்டியுள்ளது தொடர்பாக தமிழக காவல்துறை விசாரித்தால் உண்மை வெளிவராது என குறிப்பிட்டுள்ளார். வேலைவாய்ப்பு ஊழல் தொடர்பாக ஒரு பணிக்கு 25 லட்சம் முதல் 35 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெறப்பட்டதற்கான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருப்பதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக தமிழக காவல்துறை விசாரிக்க வேண்டும் என அமலாக்கத்துறை கடிதம் எழுதியிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 4.5 ஆண்டுகளில் ஊழலை தவிர வேறு எதையும் திமுக அரசு செய்யவில்லை என்றும், மிகப்பெரிய ஊழல் வெட்ட வெளிச்சமான பிறகும் அந்த துறை அமைச்சர் எதுவும் நடைபெறவில்லை என விளக்கம் தருவதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மௌனமாக இருப்பது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள இணையமைச்சர் எல். முருகன், அண்ணா பல்கலைக்கழக பணி நியமனம் குறித்து மக்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அரசு பணிக்கு லஞ்சம் பெற்றுள்ள புகார் குறித்து வெளிப்படையாக விளக்கமளிக்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக தமிழக காவல்துறை விசாரித்தால் ஊழலை மறைக்கும் மோசடி நாடகமே அரங்கேறும் என்றும் எல். முருகன் குறிப்பிட்டுள்ளார். கடலில் காற்றாலை அமைத்து மின்சாரம் உற்பத்தி செய்வதற்காக தனுஷ்கோடியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் வரும் ஜனவரி மாதம் நிறைவடையும் என மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் 7வது காற்றாலை சக்தி சர்வதேச வர்த்தக கண்காட்சி மற்றும் மாநாட்டை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் தற்போது 54 ஜிகாவாட் அளவுக்கு காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாகவும், 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் அளவுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வாயிலாக மின்சாரம் தயாரிக்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநில போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது 25,000 மெகாவாட் மின்சார உற்பத்தியுடன் தேசிய அளவில் தமிழகம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் 4வது இடம் வகிப்பதாக கூறினார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் ஒரு பகுதியாக புதுதில்லியில் மண்டி ஹவுஸ் பகுதியில் உள்ள தூர்தர்ஷன் அலுவலகத்திற்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் நேரில் சென்று பார்வையிட்டார். பிரசார் பாரதி தலைவர் நவ்னீத் குமார் ஷெகல், தலைமை செயல் அதிகாரி கௌரவ் திவேதி, தூர்தர்ஷன் இயக்குநர் ஜெனரல் சதீஷ் நம்பூதிரிபாத், டிடி நியூஸ் இயக்குநர் ஜெனரல் பிரியா குமார், தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் மூத்த பொருளாதார ஆலோசகர் ரவீந்திரகுமார் ஜெனா ஆகியோர் உடனிருந்தனர். இதே போலவே தில்லியில் சாஸ்திரி பவன் வளாகத்தில் உள்ள பிரதான செயலக கட்டிடத்திற்கும் இணையமைச்சர் எல். முருகன் சென்று பார்வையிட்டார். அவருடன் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சக செயலாளர் சஞ்சய் ஜாஜு, இணைச் செயலாளர் செந்தில் ராஜன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இது தொடர்பாக இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரதமர் narendramodi யின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பணியிடங்களில் தூய்மையை கடைபிடிக்க கூட்டு முயற்சி மேற்கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். தூய்மையான, திறமையான மற்றும் பொறுப்பான பணிச்சூழலுக்கான உறுதிப்பாட்டை தங்கள் கூட்டு முயற்சி உறுதிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார்.